காலத்தில் கைத்தடி காடு என்ற அமைதியான கிராமத்தில் வாணி என்ற நல்ல மனதுடைய பெண் வாழ்ந்து வந்தாள். அவள் தினமும் கிராமத்தில் உள்ள சிவன் கோவிலில் தீபமேற்றி பூஜை செய்து வந்தாள். அதே கிராமத்தில் மக்களை பயமுறுத்தி தொந்தரவு செய்யும் ஒரு மாயாவி இருந்தான். அவனுக்கு வாணியின் பக்தி பிடிக்கவில்லை. ஒரு நாள் அவன் அவளுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்று முடிவு செய்தான். ஓர் இரவு வாணி கோவிலில் பூஜை செய்து வீடு திரும்பிக் கொண்டிருந்தாள். பாதையில் மாயாவி தோன்றி மந்திரம் செய்து பெரிய கருப்பு மிருகமாக மாறி அவளை கத்தி பயமுறுத்தினான். ஆனால் வாணி அஞ்சவில்லை. அவள் கண்களை மூடி மனதார ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா என்று கூறிக்கொண்டே இருந்தாள். அந்த ஒரு நொடியில் ஆகாயம் முழுவதும் ஓர் இடி ஒலி பரவியது. அவள் வணங்கும் சிவபெருமான் அவள் முன் தோன்றினார். பெருமான் தனது திரிசூலத்தை உயர்த்தி, என் பக்தனை யாருமே துன்பப்படுத்த முடியாது என்று உரத்த குரலில் கூறினார். மாயாவி பயந்து நடுங்கினான். சிவபெருமானின் தெய்வீக திரிசூல ஒளி அவனை தாக்கியது. உடனே அவனின் மந்திர சக்தி கரைந்து போனது. அவன் மீண்டும் சாதாரண மனிதனாகிவிட்டான். அவன் விழுந்து அழுது கொண்டு வாணியிடமும் சிவபெருமானிடமும் மன்னிப்பு கேட்டான். வாணி நல்ல மனதுடையவள். அவள் சொன்னாள், அவன் தவறு செய்தான், ஆனால் அவனை மன்னித்து விடுங்கள் இறைவா. மிக மகிழ்ந்து வாணியை ஆசிர்வதித்தார். அவர் மாயாவியையும் நல்ல பாதையில் நடத்த ஆசிர்வதித்து ஒளியாக மறைந்தார். அந்த நாளுக்கு பிறகு கிராமம் முழுவதும் அமைதியாக ஒவ்வொருவரும் ஓம் நமச்சிவாயா என்று நம்பிக்கையோடு வாழ்ந்து வந்தார்.